குறிப்பாக சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் நமக்கான குரலாக ஒழிக்கிறார்கள் என்று சொன்னாலும் துறையினுடைய அமைச்சராக நம்முடைய மாண்புக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதன்படி மக்களிடம் அந்த விவாதங்களை எடுத்து வைக்க வேண்டும் மக்களிடம் நீதியை கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இதற்கான நோக்க உரையை நாங்கள் ஆற்ற இங்கே வருகை தந்திருக்கின்றோம் குறிப்பாக ஒரு இரண்டு மூன்று நாட்களாக நடக்கிற செய்தியை தமிழ்நாடு முழுதும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் அதுவும் குறிப்பாக பார்த்தா இன்னும் உதாரணத்தோடு சொல்லலாம் இயேசுநாதர் இறந்த பிறகு மூன்றாவது நாள் அவர் உயிர் தெளிந்தார் என்கிற நம்பிக்கை உண்டு அதே போலத்தான் மூன்று முறை மொழிப்போர் நடந்து பிறகு முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய தலைமையில் இன்னொரு மொழிப்போருக்கு இன்றைக்கு நாம் தயாராகி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது இந்த மூன்று நாட்களாக ஒன்றிய அமைச்சர் மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதானுடைய அந்த குரலை பார்த்ததுக்கு பிறகு காற்றோடு உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று சொன்ன பீலமேடை சார்ந்த தண்டாபாணி போன்றவர்களும் அதே போன்று மாணவர் ராசேந்திரனும் கீழப்பலூர் சின்னசாமி போன்ற அந்த உயிரெல்லாம் மீண்டும் உயிர் தெழுக ஆரம்பித்திருக்கின்றது அவர்கள் உங்களுடைய உருவில் இங்கே நின்று கொண்டிருக்கின்றது மேடையில் இருக்கின்ற இவர்கள் ஒவ்வொருவரும் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிஞர் கலைஞருடைய மறு உது உருவாக இன்றைக்கு இவர்களும் இங்கே அமர்ந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது ஒட்டுமொத்தமாக ஒரு தான் இன்றைக்கு நான் உங்கள் முன்பு நான் நின்று கொண்டிருக்கின்றேன் காரணம் என்ன இதற்கு யார் காரணம் ஒரு மூன்று நாட்களுக்கு பின்பு ஒன்றிய அமைச்சர் சொல்கிறார் ஏன் மும்மொழி குழி ஏற்றுக்கிட்டாதான் என்ன குறைச்ச அதை நீ தான் நான் நிதி தருவேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு

அதில் நம்ம அண்ணா அம்பேத்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜஸ்டிஸ் ஆகிருந்தாலும் சரி லிபர்ட்டி ஆகிருந்தாலும் சரி ஈக்வாலிட்டியாக இருந்தாலும் சரி பெட்டர்னிட்டியாக இருந்தாலும் சரி இன்றைக்கு ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வு இதயத்தில் வைத்து ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் இதற்காக செலவு செய்த அண்ணா அம்பேத்கருடைய சாசனம் அந்த சாசனத்தில் எங்கே சார் மும்மொழி கொள்கையை பற்றி சொல்லுது இட்ஸ் ரூல் ஆஃப் லா என்று சொல்லுகிறார் ரூல் எங்கே சார் இருக்கு லா எங்கே சார் இருக்கு இதை ஒத்துக்கிட்டாதான் பணம் தருவேன் யார் சார் சொன்னால் முதல்ல தேசிய கல்வி கொள்கைக்கும் நமக்கு எப்பொழுதும் வருடவுடன் வர வேண்டிய சமகர சிக்ஷா அபியான் என்கிற அந்த நிதிக்கு சம்மந்தமே கிடையாது ரெண்டுத்தையும் இன்னைக்கு ஒன்னா குழப்பி இதை ஒத்துக்கிட்டா தான் இதுக்கு போனேன் இதை ஒத்துக்கிட்டா தான் அதுக்கு போனேன் நீ சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு நடிகர் அஜித் குமார் படத்தில் ஒரு ஆட்டோவில் இருக்கிற சைடு மிரர் அட்ஜஸ்ட் பண்ணாதான் வண்டி ஸ்டார்ட் ஆகும்னு சொல்றாரு பாருங்க அந்த மாதிரி இருக்கு ஆக எதுக்குமே அர்த்தமே இல்லாமல் உன்னுடைய கொள்கையை திணிக்க வேண்டும் என்கிற விதத்தில் நீ அதை செய்து கொண்டிருக்கின்றாய் அதற்கு எங்களுடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய குரல்தான் முதல் குரலாக இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலே இருக்குது என்று சொல்லும் பொழுது இன்னைக்கு இன்னொருத்தர் இருக்கார் ஒன்றியத்தை ஆண்டுகிட்டு இருக்க தேசிய கட்சியோட மாநில தலைவர் அவர் ஆறு மாதம் போய் ஒரு இடத்துல படிச்சு ஆங்கிலத்தில் தானே படிக்க போனார் ஆறு மாதம் வெளிநாட்டில் போய் கோர்ஸ் ஆஃப் கோயபிள்ஸை படிச்சு விட்டு வந்து இங்கே சும்மா வாயை திறந்தால் பொய் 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 ஆனால் நம்மளை சொல்கிறாரு நாம் பொய் சொல்கிறோம் என்று ஒரு ரிப்போர்ட்டை வச்சிருக்காருங்க ஆனால் அவனை ஏசர் ரிப்போர்ட் என்ன தருமா சொல்லியது ஏசர் ரிப்போர்ட் ஏசர் ரிப்போர்ட் பற்றி உனக்கு என்ன தெரியும் முதல்ல அந்த ஏசர் ரிப்போர்ட்டில் என்ன சொல்லியது என்று சொன்னால் தமிழ்நாட்டை காட்டிலும் உத்திய உத்தரப்பிரதேசமும் பீகாரும் கல்வியில் சிறந்து விளங்குகிறது நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க மூலிகை கொள்கையை வச்சு நீங்கள் என்ன கிழிச்சிங்க என்று கேட்குறார் அந்த ஏசர் ரிப்போர்ட் அப்படிங்கிறதே பாரதிய ஜனதாவோட ஒரு அஜெண்டா தான் அது ஆக்சுவலாக அந்த ஏசர் ரிப்போர்ட் சொல்ற மாதிரி உத்தரப்பிரதேசம் தெரியுமா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தில் இருபத்தி ஐயாயிரம் பள்ளிகளை அரசு பள்ளிகளை மூடிட்டு பதினைஞ்சாயிரம் தனியார் பள்ளிகளை கொண்டு வந்தது காரணம் எது தெரியுமா அந்த ஏசர் ரிப்போர்ட்டு தான் ஏசர் ரிப்போர்ட்டை சொல்லி சொல்லி இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா அரசு பள்ளியும் மூடிட்டு இங்க தனியார் பள்ளியை வளர்த்துட்டு தாங்க நினைக்கக்கூடிய மொழிகளை உள்ள கொண்டு வரணும்னு ஆசைப்படுறான்னு பாத்தீங்களா அதுதான் ஏ சார் நீங்க மறந்துருக்க மாட்டீங்க ரெண்டாயிரத்தி பதினாலு எதுக்கு எடுத்தாலும் குஜராத் மாடல் குஜராத் மாடல் குஜராத் மாடல்னா நம்ம குஜராத்துக்கே போயிருக்க மாட்டோம் நம்மளும் சேர்ந்துட்டு சொன்னோம் ஆமாங்க குஜராத் மாடலுங்கன்னு அந்த ஒரு வருஷம் ஒரு டேம் நம்ம ஏமாந்தோம் ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கின்ற அந்த தேர்தல் அவங்கள ஓட ஓட விரட்டி அடித்த மாநிலம் எது சொன்னால் அது நம்முடைய தமிழ்நாடு தான் அவர் சொல்றாரு அந்த மாநில தலைவர் சொல்றாரு இங்கே ஆண்ட கட்சி ஆளுகின்ற கட்சி புதுசாக கட்சி கனவு காண்கின்ற கட்சி எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாரதிய ஜனதா நாங்கள் இந்த மும்மொழி கொள்ளியை கொண்டு வந்தேதான் ஆவோம் நாங்கள் தனிமையாக இருந்து கொண்டு வருவோம் சார் நீங்கள் தனிமையெல்லாம் இல்லை சார் ஓட ஓட விரட்டி தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக இந்த குரல் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது நீங்கள் ஆக அப்படிப்பட்ட நீங்கள் இந்த ரிப்போர்ட் அந்த ரிப்போர்ட்னு சொல்லி எங்களுடைய பிள்ளைகளை தயவு செய்து கேவலைப்படுத்தாதீர்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி தருகின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களை சிஸ்டத்தோட அந்த ரிப்போர்ட் சொல்லி எங்களுடைய பிள்ளைகளை தயவு செய்து கேவலைப்படுத்தாதீர்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி தருகின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களை கேவலப்படுத்தாதீங்க இன்டர்னல் நாங்க பாக்கிறோம் சாச்சுரி பாடி மூலமாக நாங்கள் சர்வே பண்ணுறோம் தேர்ட் பார்ட்டி மூலமாக நாங்கள் சர்வே பண்ணோம் நீங்கன்னா சார் அங்கு இங்கொன்னுமா பண்றீங்க எங்களுடைய ஸ்டேட் பிளானிங் கமிஷன் ஒட்டு மொத்தம் பத்து லட்சம் பிள்ளையே நாங்கள் டெஸ்ட் பண்ணுறோம் சார் நாங்கள் நாங்கள் உங்களுக்கு ரிப்போர்ட் தரோம் சார் நாங்கள் அது இப்படி இன்னைக்கு நல்ல இன்னைக்கு அதுவும் நமக்கு கிடையாது இது என்ன உங்க அப்பா வீட்டு பணமான்னு கேட்டதுக்கு பொத்துக்கிட்டு வந்துச்சே உங்களுக்கு அந்த கோபம் இன்றைக்கு நாங்கள் கேட்குறோம் இது உங்களுக்கு அப்பா வீட்டு பணமா எங்களுடைய ரெண்டாயிரத்தி நூத்தி கூட தயவு செய்து எங்களுடைய பணம் கொடுங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைகளுடைய எதிர்காலம் இருக்கின்றது அதில் தலையில கையை வைக்காதீங்க அவங்க வயிற்றில் அடிக்காதீங்க என்று தான் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் ஆக ஒன்றிய அரசுக்கு நாங்கள் வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையாக ஒரு கண்டனமாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு வந்து தொடர்ந்து அதற்கான பணிகளை செஞ்சுட்டு இருக்காரு இப்போ ஒன்று புதுசா ஒரு லெட்டர் ஒன்று வச்சுக்கிறாங்க சார் நீங்க தான் ஒத்துக்கிட்டீங்களே சார் ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் சொன்னால் சொன்னா எப்படி சார் நீயுறாங்க அந்த லெட்டர்ல

பேஸ்ட் ஆன் த ரெக்கமெண்டேஷன் ஆஃப் த கமிட்டி எங்கள் கமிட்டி என்ன ஒத்துக்குதோ அது ஒத்துக்கிட்டா நான் கையெழுத்து தான் நாங்கள் சொல்லியிருக்கோம் நாங்கள் டாக்டர் உங்களை கூப்பிட்டு உடனடியாக அந்த உனக்கு ஆப்ரேஷன் பண்ணுவோம்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க சார் எனக்குன்னு ஒரு ஃபேமிலி டாக்டர் இருக்காரு என்னோடய ஃபேமிலி ஹிஸ்டரி தெரிஞ்சு என் ஹெல்த் ஹிஸ்ட்ரி தெரிஞ்ச அந்த டாக்டர் நான் செகண்ட் ஒப்பீனியன் வாங்கிட்டு நான் முடிவு பண்ணிக்கிறேன் தான் சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரியான கருத்தை திரித்து எழுதி

ஏமாத்துறது ஒருத்தன் பிறந்துதாயா வரணும் என்பது சொல்ற மாதிரியான எம்ஓஏ அன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அனுப்பி வைத்திருக்கிறார் அதில் தர்மேந்திர பிரதான் அவர்கிட்ட நான் உங்களுடைய மிக பணியோடு நான் கேட்குறேன் நான் இரண்டு முறை உங்களை தேடி வந்து நான் பார்த்தேன் உங்களோட வீட்டிலையும் வந்து பார்த்தேன் நாடாளுமன்றத்தில் எல்லா எம்பிஸையும் அழைச்சிட்டு உங்கள்கிட்ட நாங்கள் ரெக்வஸ்டே பண்ணணும் அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க ஏங்க மும்மல்லி கொள்கை எடுத்துக்கிட்டா தான் என்னங்க ஏங்க இவ்வளோ பிடிவாதம் பிடிக்கிறீங்க என்று சொன்னீர்கள் எங்களுடைய ஸ்டேட் சென்டிமெண்ட்ஸை பற்றி எங்களுக்கு தெரியுங்க ஒட்டுமொத்த உலகத்திலே ஒரு மொழிக்காக தங்களுடைய உயிரை நீத்த ஒரே மாநிலம் எது என்று சொன்னால் அது தமிழ்நாடு தாங்க நாங்கள் எடுத்து எடுத்து சொல்கிறோம் ஆனால் நீங்கள் உங்களுடைய எஜமானர் என்ன சொல்கிறாங்களோ அதை தானே கேட்டு கிறிஸ்டல் என்பதை நான் நான் சொல்ல தைரியமாக வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை நண்பர்களே தமிழ்நாடு த சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்ட் அண்ட் அகைன் டெல்லிங் அவர் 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 எஜுகேஷன் ஐடென்டிட்டி வாட் ஆர் ஆர் திங் திங் லாங்குவேஜ் ஹியர்

நீட்டு நின்று வரும்பொழுது அவர் எழுச்ச எழுப்புகளின் காரணமாக இன்றைக்கு ஒன்றிய அரசு பல நேரத்தில் நம்மக்கிட்ட பதில் சொல்லக்கூடாது தயங்கிட்டு அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது இன்றைக்கு அதையும் முறியடிக்கின்ற அளவுக்கு நமக்காக நிறைவுரையாற்றுறதுக்கு அவரும் வருகிறார் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி கோடி ரூபாய் நமக்கு கிடைக்கின்ற வரைக்கும் நீங்களும் எடுத்து சொல்லுங்கள் இது யாருக்காகவோ நமக்காகவோ நம்முடைய திமுகக்காகவோ கேட்கக்கூடிய பணம் அல்ல ஒட்டுமொத்தமாக நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைகள் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை

கூட்டத்தின் அளவு தெரிய வேண்டுமென்றால் ஏந்தி இருக்கின்ற கொடிகளை இறக்கினால்தான் கூடியிருக்கின்ற கூட்டத்தின் அளவும் தெரியும் பேசுகின்ற பேச்சாளருடைய உணர்வும் உங்களுக்கு பிரதிபலிக்கும் ஆகவே கடைசியில் இருக்கின்ற தோழமை கட்சி சார்ந்த என தருமை நண்பர்கள் கொடியை ஓரமாக பிடித்தால் கூட நன்றாக இருக்கும் நடுவிலே பிடிக்கின்ற பொழுது யாருமே இங்கிருந்து கூட்டம் தெரியவில்லை தயவு செய்து ஒத்துழைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு தொடர்ந்து காலத்தின் நேரத்தின் அருமையை கருதி பத்து நிமிட துளிகள் எடுத்துக்கொண்டு கொண்டு தமமுவினுடைய பொதுச் செயலாளர் எனது அருமை நண்பர் சட்டப்பேரவை உறுப்பினர் அப்துல் சமத் அவர்கள் இப்பொழுது கண்டன உரையாற்றுவார்